எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 30. கடித்து அவனை கண்டேனோ திருமங்கையார் போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இந்த கதை ஆழ்வாரை பற்றியது. திருமங்கை ஆழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கினார். 12 ஆழ்வார்களில் இவர் இளையவர். சோழ நாட்டில் உள்ள திருவாலி திருநகரி என்னும் ஊருக்கு அருகில் உள்ள திருக்குறையூரில் பிறந்தவர். கலியன் என்னும் இயற்பெயர் கொண்டவர். இவர் சோழ மன்னனுக்கு படைத்தலைவனாக இருந்தார். ஒருமுறை போர்க்களத்தில் இவருடைய வீரத்தை பார்த்த அரசன் இவரை சோழ தேசத்தின் திருமங்கை நாட்டின் குறுநில மன்னனாக்கினார். அன்று முதல் இவர் திருமங்கை மன்னன் என்று அழைக்கப்பட்டார். திருமங்கை மன்னன் திருவெள்ளக்குளம் என்னும் திருப்பதியில் குமுதவள்ளி நாச்சியார் மீது காதல் கொண்டார். குமுதவள்ளி நாச்சியாரோ, வைணவனுக்கு மட்டுமே நான் வாழ்க்கைப்படுவேன், அது மட்டுமின்றி ஒரு ஆண்டிற்கு தினம்தோறும் 1008 வைணவர்களுக்கு அமுது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாள். அதை திருமங்கை மன்னன் ஏற்றுக்கொண்டார். உடனே திருநறையூர் பெருமானிடம் பஞ்ச சமஸ்காரம் செய்து வைணவரானார். பிறகு குமுதவள்ளி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டார். தினமும் 1008 திருமாலின் அடியார்களுக்கு அன்னம் இடுவார். திருக்கோயில் கைங்கரியங்களுக்கு ஈடுபட்டு வந்தார். காலப்பொழுதில் தன்னை முழுமையாக இதில் ஈடுபடுத்தி கொண்டு செல்வங்களையும் அரசு செல்வங்களையும் முழுக்க இழந்தார். சோழ மன்னனுக்கு வரி செலுத்த பணமில்லை. அரசன் படையுடன் வந்து திருமங்கை மன்னரை சிறைப்பிடித்தான். காஞ்சி வரதராஜ பெருமாள் இவர் கனவில் தோன்றினார். பணம் தருவதாக சொல்லி மறைந்து விட்டார். இறைவன் கொடுத்த பணத்தில் வரி செலுத்தியதை அறிந்த மன்னர் பணத்தை திருமங்கை மன்னரிடம் திரும்ப கொடுத்து விட்டார். நாட்டை துறந்தார் திருமங்கை மன்னன். கொள்ளையடித்தாவது அடியார்களை பேண வேண்டும் என்று கொள்கை வைத்து கொண்டு கொள்ளையடிக்க ஆரம்பித்தார். ஒருமுறை பெருமாள் மாறு வேடத்தில் மணக்கோலத்தில் வந்தார். ஆழ்வார் அவர்களிடம் இருந்த நகைகளையும் பொருள்களையும் பறித்தார். அப்போது மணமகன் காலில் உள்ள நகையை கழற்ற முடியாமல் பல்லால் கடித்தார். பறித்த பொருட்களை மூட்டையாக கட்டினார். எடுத்து செல்ல முயன்றபோது அதை எடுக்க முடியவில்லை. பெருமாளை நோக்கி சொன்னார், ஏதோ மந்திரம் போட்டாயா? நீ என்ன மாயங்கள் அறிந்தவனா? மந்திரத்தை சொல்லுங்கள், சொல்லாவிடில் இந்த வாளுக்கு இரையாவாய் என்று தன் கையில் வாளை காட்டி அதிகாரத்துடன் கேட்டார். அப்போது பெருமாள் தனக்கு சேவை செய்ய, தன் அடியார்களுக்கு சேவை செய்ய திருடவும் துணிந்த திருமங்கைக்கு ஸ்ரீமன் நாராயணன் காட்சி கொடுத்தார். எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்தார். ஆழ்வார் ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்தபோது ஸ்ரீமன் நாராயணன் தன் திருவுருவில் மனைவியான மகாலட்சுமியுடன் தரிசனத்தை கொடுத்தார். பெருமாள் தாயாரை பார்த்தவுடன் பெரிய திருமொழியின் முதல் பாசுரத்தை பாடினார். திருக்கோளூர் பெண்பிள்ளை இந்த கதையை சொல்லிவிட்டு திருமங்கை ஆழ்வாரைப் போல் ஸ்ரீமன் நாராயணனின் திருவடியை விரலால் கடித்தாவது அவரின் அருள் பெறும் பாக்கியத்தை பெற்றேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். உடனே ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, மேலும் கதைகள் வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். உடனே திருக்கோளூர் பெண் பிள்ளை அடுத்த கதையை கூற ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். நாமும் திருமங்கை ஆழ்வாரைப் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி தினம்தோறும் அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.